ஹாய், காலை வணக்கம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, என்ன செஞ்சிட்ருக்குறாங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடாது, நம்ம ரொம்ப ரகசியமான ஆள் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்குறாங்க. உங்களை வந்து நீங்கள் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக்காமல், அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன் ஆஃப் அப்படின்னு போடுறோம் அல்லது மதர் ஆஃப் அப்படின்னு போடுறோம். ஸோ அது எதுக்கு அப்படின்னா இன்னாரோட பையன் அப்படின்னு நம்ம இந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கு தான், ஒரு பரம்பரை வழித்தோன்றல் பற்றி நம்ம சொல்கிறதுக்கு தான். ஸோ இதில் என்ன ரகசியம் வேண்டி கிடக்குது அப்படின்னு தெரில. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க, ரொம்ப ரகசியமாக அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதை அவங்க சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இந்த சொசைட்டியில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சொசைட்டிக்கு நீங்கள் உங்களை அறிமுகம் பண்ணிக்க வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்குது. அது எப்போ தெரிய வரும்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்கள் குழந்தை யார், யாரோட பையன், யாரோட பொண்ணு, இந்த குடும்பத்தினோட பாரம்பரியம் என்ன அப்படின்னு திருமண நிகழ்வு நடக்கிறப்போ அன்னைக்கு இதெல்லாம் வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. ஸோ அன்னைக்கு நம்ம சைலண்ட்டாக இருக்கிறப்ப அவரை பற்றி பெருசாக ஒன்றும் வெளியே தெரியாதுங்க, அவர் வாட்டுக்கு வருவாருங்க, அவர் வாட்டுக்கு போவாருங்க அப்படின்னு சொல்கிறது அன்னைக்கு வந்து நமக்கு வந்து வலிக்கும். நம்ம நினச்சிக்கலாம், அதாவது நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கிறோம், நம்ம யாருக்கு தெரியாமல் இருக்கிறோம், ரகசியமாக இருக்கிறோம், பதுங்கு குழிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். பதுங்கு குழிக்குள்ளேயெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு உங்களை வந்து இந்த சொசைட்டிக்கு அறிமுகம் பண்ணிக்கணும். உங்களுக்கான பர்சனாலிட்டியை வந்து நீங்கள் வெளியே காமிக்கணும், உங்களுக்கான ப்ரொஃபைலை வந்து நீங்கள் வெளியே காமிக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக இருந்தால் அப்படி தான் உங்களுடைய பழகிறதுக்காக வரக்கூடிய மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபைல் வருவாங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரொஃபைலையும் காமிக்கிறதில்ல, என்ன பண்ணுறதும் காமிக்கிறதில்ல, ரகசியமாக பதுங்கு குழிக்குள்ளேயே வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இருட்டு அறையில் ஒரு குருட்டு பூனை தாண்டினா எப்படி இருக்கும்? இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ரூம் இருட்டு, அதில் ஒரு குருட்டு பூனை தாண்டினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட வாழ்க்கையும் இருக்கும். ஸோ அதனால் வந்து எங்கேயும் போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நல்ல விஷயம், கெட்ட விஷயம் பண்ணால் அதை நம்ம யார்ட்டையும் சொல்ல முடியாது. அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரிவிங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் your self, அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். ஸோ இது என்றைக்குமே உங்களுக்கு நல்லது. லாங் டேர்மில் தான் இதனுடைய பலன் வந்து கிடைக்கும். இப்போ வந்து பலன் கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதை தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் வாக் அண்ட் டாக்கில் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம். அது வரைக்கும் பபாய்.